அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துளசி பண்டிகை பெங்களூரில். அதாவது துளசி செடியை வச்சு, அப்புறம் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு கிளையோடு வச்சு, அது நெல்லிக்காயெலாம் இருக்கும், நெல்லிக்காய் இலையில எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வச்சு இன்றைக்கி ஃபேமஸாக பூஜை செய்வாங்க. ஓகேங்களா? இந்த துளசி பூஜை பண்டிகையின் போது ஒரு வாரம் முன்னாடியே நிறைய வண்டிகளில், ரோடோர கடைங்களில் துளசி பாட்டு, மண், அந்த டிசைனான பாட்டுங்க, துளசி செடி நல்லா அழகான விஷ்ணு துளசி தான் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது நெல்லிக்காய் செடி எல்லாம் அவங்க விற்கிறாங்க. துளசி செடி வந்து இரநூத்தி ஐம்பது, இரநூறு, நூற்றி ஐம்பது, நூறு, சின்னதாக இருக்கிறது வந்து முப்பது, நாற்பது கூட விற்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஆனால் விஷ்ணு துளசி இந்த இந்த பூஜையின் போது பார்த்திங்கன்னா இந்த விஷ்ணு துளசி வச்சு தான் பூஜை பண்ணுறாங்க. அவ்வளோ அருமையாக பூஜை பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த துளசி எடுத்துன்னு போயிட்டு அதுக்கப்புறம் நெல்லிக்காய் செடி, பெரிய நெல்லிக்காய் வந்து கிளையோட இருக்கிறது நெல்லிக்காய் உள்ளதே எடுத்துன்னு போயிட்டு அப்படியே அதெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. வச்சு க்ளீனாக பூஜை, வாழை மரம் கட்டி க்ளீனாக ஒரு பூஜை பண்ணுறாங்க. அது பூஜை பண்ணால் குடும்பத்துக்கு நல்லது, எல்லோரும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, எல்லாருக்கும் நல்லது. இன்னும் பல விதமான நன்மைகளும் சொன்னாங்க. ஓகேங்களா? மாமலாக எல்லோரும் பூஜை பண்ணுவாங்க, ஓகே. இருந்தாலும் துளசிக்குன்னு தனியாக வருஷத்துக்கு ஒரு முறை பண்டிகை வர்றது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? இந்த விஷ்ணு துளசிக்கு அவ்வளோ பூஜை பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் அடுத்து நம்ம மார்க்கெட்டு தான் போயிருக்கோம். மார்க்கெட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், சிட்டி மார்க்கெட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே தொ தொ துளசி, துளசி கன்றுங்க, அடுத்து வந்து நெல்லிக்காய் தான் எல்லாம் பாருங்கள், எல்லாருமே நெல்லிக்காய் தான் வச்சுருக்காங்க. லைனாக நெல்லிக்காய் செடி தான், பெரிய நெல்லிக்காய் காயோட கொத்து கொத்தாக கொல கொலையாக சூப்பராக அருமையாக பார்க்கவே ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். தெரியுதுங்களா? அதாவது ஒரு காய் வந்து அதிக கம்மியாக இருக்கிறது வந்து இருபது, கொஞ்சம் காய் அதிகமாகிறது ஐம்பது, அதுனா கொஞ்சம் அதிகமாகிற செடி வந்து நூறு, அப்படி விற்றுட்ருக்காங்க. இந்த டைமில் இந்த புளியா புளியாங்காயை கூட வந்து செடியோட கொத்து கொத்தாக வந்து வச்சுருக்காங்க, அது கூட விற்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக ஒரு காய் நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. சில நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கலர் கலராக தெரியும், அப்படியே நம்ம ரெட்டு கலராக தெரியும். சில நெல்லிக்காய் வந்து நல்லா பெருசாக பச்சை கலரில் இருக்குது. இது வந்து சிட்டி மார்க்கெட்டுங்க, பெங்களூரில் இருக்குது இந்த மார்க்கெட்டு. ஒரு பெரிய மார்க்கெட்டு இது. பூ மார்க்கெட்டு அங்கே தான் இருக்குது, காய்கறி மார்க்கெட்டு, அப்படி இந்த கீரை வகைகள், அது பாருங்கள் நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இந்த சைடில் விற்கிறவங்க எல்லாருமே இந்த ஃபஸ்ட்டாக மாங்கொத்து, அரும்பில் இதெல்லாம் விற்கிறவங்க ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த பண்டிகைக்கு தகுந்த மாதிரி பொருள் போட்டு விற்பாங்க. சில இந்த வேப்பிலை, மாங்கொத்து சில டைமில் விற்பாங்க. அந்த பண்டிகை எது வாங்குவாங்களோ அது பொறுத்து. இப்போ இந்த டைமில் வந்து நிறைய அந்த நெல்லிக்காய் செடி வந்து இந்த செடியோடு பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா, நெல்லிக்காய் செடி.
அப்படியே காயோட காயோட கிளை கிளையாக அப்படியே கட் பண்ணி தந்துருக்காங்க. நேற்று சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய லோ வில்லேஜ் பக்கம் வந்து லோடு கணக்காக கூட வந்து இறங்குனது. ஒரு செம ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறு, முந்நூறு, இரநூறு அந்த செம கட்டை பொறுத்தளவுக்கு ரேட்டுங்க. பாருங்கள், இதான் கட்டு. இதில் ஐநூறுரூவா இருக்குது, அறநூறுவா இருக்குது. சில கட்டுங்க வந்து சைஸ் தகுந்த போல் இருக்குது. காய் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு காசுங்க. காய் இல்லாததெல்லாம் வந்து விலை கம்மியான விலைங்க. காய் இல்லைன்னா ரேட்டே கிடையாது. அந்த இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே வந்து க்ளீனாக வெளியே வில்லேஜ் பக்கம் வந்து க்ளீனாக அந்த கா மூட்டையெல்லாம் வந்து இந்த காய்கள்லாம் வந்து பார்த்து காய் உள்ள மரமாக செடியாக பார்த்து கட் பண்ணி க்ளீனாக மாட்டுக்கு வந்து வந்து கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்துட்டு அப்படியே கட்டு கட்டாக சேல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது வாங்குறோம் சில்லறை வியாபாரிகள் வாங்கி பாருங்கள். இந்த காய் எப்படி பார்த்தீங்களா, கலராக இருக்குது பாருங்க, ரெட்டு கலரில் இருக்குது, சூப்பரான கலரில் இருக்குது. நெல்லிக்காய் வந்து பொதுவாக பச்சை கலர் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் சில நாட்டு நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரெட்டு கலரில் சூப்பராக ஒரு மாதிரியாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா, எடுத்து பார்த்தோம், கொஞ்சம் கலர் வித்தியாசமாக தான் இருந்தது. அதை கேட்டேன் எவ்வளோ விற்கிறீங்கன்னு. ஒன்று வந்து இருபது ரூபா விற்கிறோம், காய் அதிகமாக இருந்தால் ஐம்பது விற்கிறோம், அதுக்கு நான் பெருசாக இருந்தால் நூறுரூவா கூட விற்கிறோம், அந்த காய்க்கு தகுந்த மாதிரி விற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, வணக்கம். துளசி பண்டிகை இன்றைக்கி இன்றைக்கி நாளைக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. வாழை மரம் வச்சு நெல்லிக்காய் கிளைகளை வச்சு க்ளீனாக பூஜை பண்ணால் குடும்பத்துக்கே நல்லதாகும், நல்லதுன்னு சொல்கிறேன். Okay guys.